காலை வணக்கம். திருநெல்வேலி மாநகர காவல் மாவட்ட இளையோர் மையம் மற்றும் சதகத்துல்லா அப்பா கல்லூரி உலக போதைப் பொருள் ஒழிப்பு தினத்தை இங்கே நாம் வல்ல இறைவனுடைய திருப்பெயர் போற்றி நிகழ்ச்சியை நாம் தொடங்குகின்றோம். மாணவர் மாஹிர் அவர்கள் இறைவாழ்த்து ஓதுகிறார். சட்டவிரோத வர்த்தகத்திற்கான சர்வதேச தினம், போதைப் பொருள் தவறாக பயன்படுத்துதல் மற்றும் சட்டவிரோத வர்த்தகத்திற்கான சர்வதேச தினமாக இன்றைய நாள் அனுஷ்டிக்கப்படுகிறது. அதன் விளைவாக கல்லூரி கல்வித்துறை நேற்றைக்கு கல்லூரிகளுக்கெல்லாம் ஒரு சுற்றறிக்கையை அனுப்பியது. கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு திருநெல்வேலி தென்காசி மாவட்ட
வரவேற்று வாய்ப்பளித்த சதகத்துல்லா அப்பா கல்லூரியின் அத்துணை கல்லூரி முதல்வர் முதற்கொண்டு பேராசிரியர்கள் முதற்கொண்டு அனைவருக்கும் சான் மேடையில் அமர்ந்திருக்கும் சான்றோர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். முதல்ல இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருக்கிற முதலாம் ஆண்டு மாணவிகளான உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த மனமார்ந்த பாராட்டுகள். அதுக்கு முதல்ல உங்களுக்கு நீங்களே கை தட்டிக்கணும். இதை நான் ஏன் சொல்றேன்னா, இந்த பாராட்டு என் அடிமனதிலிருந்து வர்ற பாராட்டு. ஏன்னா இதை நேற்று மாவட்ட வருவாய் அலுவலரான எங்க பேட்ச்மேட் இருக்காங்க, உங்களை மாதிரியே ஒரு பெண். அவங்க எங்களோட அவங்க இரண்டு குழந்தைகளுக்கு தாயானவங்க. அவங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு வரும்போதே அவங்க ஏற்கனவே கல்யாணமாகி குழந்தைகள் இருந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி ஒரு டிஆர்ஓ ஆனாங்க. அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்த சொன்னாங்க. கடந்த கல்வியாண்டுல பிளஸ் டூ முடிச்ச நூத்தி ஐம்பது மாணவ மாணவிகள் மேலப்பாளையம் வட்டாரத்துல கல்லூரி கல்வியை எட்டலை, கல்லூரி கல்விக்கு போகல, ரோல் அவுட் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து வட மாநிலங்களுக்கும் தென் மாநிலத்துக்குமான தமிழ் மாநிலத்துக்குமான முக்கியமான ஒரு அளவுகோல். நம்ம ஏன் இவ்வளவுக்கு உயர்ந்திருக்கோம், ஜிடிபிலையும் சரி எல்லாத்துலேயும் உயர்ந்திருக்கோம்னா அந்த மாணவர்களோட கல்வி ரோல் அவுட்.
பள்ளிக்கல்வியிலேருந்து உயர்கல்விக்கு போகிறது, உயர்கல்வியிலேருந்து கல்லூரி கல்விக்கு போகிறவங்களோட எண்ணிக்கை வந்து ரொம்ப ரொம்ப வட மாநிலங்கள அதிகம். அதாவது போகாதவங்களோட எண்ணிக்கை இங்கே ரொம்ப குறைவு. நம்ம ஒரு நூற்றி ஐம்பது பேர் இந்த ஒரு ஒரு ஸ்கூல்ல இருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் ப்ளஸ் டூ முடிக்கிறாங்கன்னா அதில் மேக்சிமம் அதே ஃபர்ஸ்ட் இயரில் காலேஜில் அனைத்து வகையான கல்லூரி, உதாரணத்துக்கு இன்ஜினியரிங், மெடிசன், அனைத்து கலைக்கல்லூரி, மற்ற மற்றபடி இப்போ பாலிடெக்னிக் கூட ஆகட்டும், அந்த மாதிரியான அடுத்த படிக்கு போய் போயிடுறாங்க நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஆனால் மற்ற மாநிலங்கள்ல அப்படி நடக்கிறது இல்லை. அந்த வகையில் இங்கே நீங்கள் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு கல்லூரி உங்களோட கனவை எட்டுறதுக்கு முதற் படி எடுத்து வச்சிருக்கீங்கன்னா அதுக்காக தான் இந்த பாராட்ட சொல்கிறேன். மீண்டும் சொல்கிறேன், இந்த உங்களுடைய இது ஒரு சிறப்பான படி, உங்களுடைய உயர்வுக்கு வாழ்க்கைக்கு இது முக்கியமான படியாக இருக்க போகுது. அதுக்கு என்னோட மனமார்ந்த பாராட்டுக்கள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து இந்த ஐக்கிய நாடுகள் சபையோட இந்த போதைப் பொருள் ஒழிப்பு நாள் அனைத்து நாடுகள்லையும் இதை வந்து நம்ம கடைபிடித்து வரோம்.
ஆ வந்துடுறேன். நீங்கள் உள்ள காம்பவுண்ட்
அதன் ஒரு பகுதியாக இந்தியாவிலையும் தமிழ்நாட்டில் நம்ம வந்து சிறப்பாக இதை வந்து தமிழக அரசின் முயற்சியால், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் முயற்சியால் இது அனைத்து கல்லூரிகளையும் அனைத்து துறைகள், உதாரணத்துக்கு கல்லூரி தெளிவுத்துறை இங்கே இருக்குது, வருவாய்த்துறை விஓசி கிரவுண்டில் ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க, அனைத்து துறைகள்லையும் இது நடந்துகிட்டு இருக்கு.
வாங்க வாங்க.
இது ஏன் இந்த அளவுக்கு இது முக்கியத்துவம் பெறுது அப்படின்னா, இது இன்னைக்கு நேற்று இல்லை, இது ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இருக்கிற பிரச்சனை.
கேஷ் இல்லை பணம். ஆ
அதிகாரம் தொண்ணூத்தி மூணு கல்லுண்ணாமையில திருவள்ளுவர் சொல்றாரு, குறள் நம்பர் இருநூத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, உண்ணற்க கல்லை உணிலென்க சான்றோரால் வேண்டப்படாதார்.
குமாருங்க, இரநூறுவா கடைக்கு வாங்கிக்கலாம். மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு இரநூறுவா குறைச்சி வாங்கிக்கலாம்.
உங்களுக்கு நீங்க யாரோ சான்றோர்களுடைய உதவியோ சான்றோர்களோட எண்ணி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லாதவங்கன்னா நீங்க கல் குடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ ரெண்டாயிரம் ஆண்டுகளா இருந்துட்டு இருக்க வர பழக்கத்தை நாம வந்து இன்னும் போராடிட்டு இருக்கோம்.
வர
நல்லவர்கள் தொண்ணூத்தி எட்டு பேர் இருக்காங்க. இந்த ரெண்டு சதவீதம் பேர் வந்து இந்த மாதிரியான தவறான வழக்கங்கள்ல போயிட்டு இருக்கவங்களை தடுத்து நிறுத்த தான் நம்ம இந்த முயற்சிகள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். இது கவிஞர் சுத்தானந்த பாரதியார் ஒருத்தர் இருக்காரு இருந்தாரு. அவர் இந்த திருக்குறளை கப்லட்ஸ் ஆஃப் திருக்குறள் அப்படின்னு மொழிபெயர்த்து, மொழிபெயர்ப்பு இல்லை அது ஆக்சுவல் லாங்குவேஜ், நிறைய பேர் திருக்குறளை மொழிபெயர்த்திருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா